Assalamu alaikum wa alaikum assalam. Assalamu alaikum wa alaikum assalam.
அருமையானவர்களே, பள்ளிக்கூட இறுதித் தேர்வு முடிந்திருக்கிற நேரம் இது. அல்லாஹு அக்பர் என்று பெருமூச்சு விட்டு ரிலாக்ஸ் ஆவது குழந்தைகளை விட அவர்களுடைய தாய்மார்கள் அம்மாக்களாக தான் இருக்க முடியும். காரணம், பள்ளி நாட்களில் காலையில் குழந்தையை எழுப்பி ஹோம்ஒர்க் செய்ய வைத்து டிஃபன் செய்து பள்ளிக்கு அனுப்பி மாலையில் அவர்களை அழைத்து வந்து ஸ்கூல் டைரியில் ஆசிரியர் எழுதி தந்தவற்றை படிக்க வைத்து சீருடைகளை சலவை செய்து சீக்கிரமே தூங்க வைப்பதற்குள் ஒரு நாளை கடப்பது பெண்களுக்கு அது ஒரு எளிதான காரியம் அல்ல. இப்படி ஆண்டுதோறும் பள்ளி வேன், புத்தகம், பேனா, வகுப்பறைகள், ஆசிரியர்கள் என்று அன்றாடம் பார்த்து பார்த்து சலித்து போன குழந்தைகளுக்கு கோடை விடுமுறை என்பது புத்துணர்ச்சி அளிக்கும் ஒரு விஷயம்தான். இன்று பெற்றோர்களும் குழந்தைகளும் விடுமுறை நாட்களை கழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நல்ல விஷயம்தான். ஆனால் தேவையற்ற காரியங்களில் நேரத்தை செலவு செய்கிற நிலையையும் இன்றைக்கு நம்மால் பார்க்க முடிகிறது. உதாரணமாக கிரிக்கெட் பார்ப்பது, ஆடல் பாடல், வீடியோ கேம்கள், மியூசிக், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர், தொலைக்காட்சி நாடகங்கள் என்று நேரத்தை வீணடிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு வருவதையும் நாம் பார்க்கிறோம். முதலில் நேரத்தின் அருமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனினுடைய 103வது அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் இருக்கிற அந்த சின்னஞ்சிறு சூராவில் அல்லாஹ் சொல்லுவான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ரின், மனிதன் தன்னுடைய ஆயுளை வீணாக செலவு செய்து நிச்சயமாக நஷ்டமடைந்து விட்டான். எப்படிப்பட்ட மனிதர்களை தவிர என அல்லாஹ் சொல்லுகிற போது, இல்லல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத்தி வத்தவாசவ் பில் ஹக்கி வத்தவாசவ் பிஸ்ஸப்ர், எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்களையும் செய்து சத்தியத்தை ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து பாவங்களை விடுவதிலும் நன்மைகளை செய்வதிலும் ஏற்படும் கஷ்டங்களை சகித்துக் கொள்ளுமாறும் ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து வந்தார்களோ அவர்களை தவிர என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறார். அருமையானவர்களே, இஸ்லாத்தில் எப்படி பொருள்களையோ உணவுகளையோ வீண்வரையம் செய்யக்கூடாது என்று சொல்லப்படுகிறதோ அதே போலத்தான் காலமும் நேரமும் அமைந்திருக்கிறது. அந்த காலத்தையும் நேரத்தையும் நாம் வீண்விரயம் செய்யக்கூடாது என்று இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா கூறுகிறான். அல்லாஹ் சொல்லுவான், வஅன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்ல், அன் யஅதி அஹதக்குமுல் மௌத் ஃபயகூல ரப்பி லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன். உங்களில் எவருக்கேனும் மரண நேரம் வருவதற்கு முன்பதாக நாம் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். உங்களில் ஒருவருக்கு அந்த மரண நேரம் வந்துவிட்டாலோ அந்த மனுஷன் சொல்லுவான், ஃபயகூல ரப்பி லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன். எனது அதிபதியே, எனது இரட்சகனே, எனக்கு இன்னும் கொஞ்ச காலம் அவகாசம் கொடுக்க கூடாதாப்பா? நானும் தான தர்மம் எல்லாம் செய்வேனே, நானும் நல்லவர்களில் ஒருவனாக மாறிவிடுவேனே என்பதாக சொல்லுவான். ஆனால் வலன் யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா வல்லாஹு கபீரும் பிமா தஅமலூன். ஆனால் ஒருவனுக்கு அவன் செயல்படுவதற்கான நேரம் முடிவடைந்து விட்டாலோ எந்த மனிதனுக்கும் கால அவகாசத்தை முற்படுத்தியோ தாமதப்படுத்தியோ கொடுக்கப்படுவதில்லை என்பதாக இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். அருமையானவர்களே, நற்காரியங்கள் செய்ய இந்த உலகத்தில் எவ்வளவோ நேரங்கள் இருந்தும் நாம் மறந்துவிட்டு மறு உலகத்தில் நின்று சில நிமிடங்கள் கூட யா அல்லாஹ், நான் உலகத்திற்கு நான் சென்று வருகிறேன், நான் தர்மம் செய்கின்றேன், எனக்கு தருகின்ற அந்த நேரத்தை நல்ல விதமாக செலவு செய்கிறேன் என்றெல்லாம் நாளை மறுமையில் அந்த மனிதன் கெஞ்சுவான். ஆனால் அதற்கான அவகாசம் அவனுக்கு கொடுக்கப்பட மாட்டாது என்பதாக இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், இந்த நேரத்தினுடைய நமக்கு நியமத்தாக அருட்கொடையாக கிடைத்திருக்கிற அந்த காலத்தினுடைய வெகுமதியை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நேரத்தின் காலத்தின் மகிமை என்பது அது சாதாரணமானதல்ல. நேரம் என்பது மழை துளியை போன்றது. நேரம் என்பது ஐஸ் கட்டியை போல் கரைந்துவிடும். காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்காது. காலம் வீணானால் திரும்ப கிடைக்காது. காலம் பொன் போன்றது, போன நேரம் திரும்பாது. கடிகாரத்தை பார், ஓடுவது முள்ளல்ல உன்னுடைய வாழ்க்கை. நேரம் என்பது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரே செல்வம். இவைகளெல்லாம் காலத்தின் மகிமை பற்றி பறைசாற்றுகிற தமிழ் பள்ளி பழமொழிகளாக அமைந்திருக்கிறது. காலம் ஓர் அமானிதம், அது ஒரு நிஅமத் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின். ஐந்து விஷயங்கள், ஐந்து காரியங்கள் உங்களிடத்திலே வருவதற்கு முன்னால் அல்லாஹு தாலா நிஅமத்தாக அருட்கொடையாக உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஐந்து விதமான நிஅமத்துகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதில் முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷபாபக கபல ஹரமிக்க, உங்களுக்கு முதுமை வருவதற்கு முன்னால் அல்லாஹு தாலா நிஅமத்தாக அருட்கொடையாக உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த வாலிப வயதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வஸ்ஸிஹதக கபல சுக்குமிக்க, உங்களுக்கு நோய் வருவதற்கு முன்னால் அல்லாஹ் தாலா நிஅமத்தாக உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வகினாக்க கபல ஃபக்ரிக்க, வறுமை வருவதற்கு முன்னால் அல்லாஹு தாலா உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை, பொருளாதாரம், அது அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய நிஅமத்தாக இருக்கிறது, அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வ ஃபராக கபல ஷுகலிக்க, வேலை பளு உங்களுக்கு வருவதற்கு முன்னால் அல்லாஹு தாலா உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த நேரம் இருக்கிறது, ஓய்வு நேரம், அது அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிஅமத்தாக இருக்கிறது, அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு கடைசியாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ ஹயாத்தக கபல மௌத்திக்க, மௌத்துக்கு முன்னால் ஒவ்வொரு மனிதருக்கும் மௌத் என்பது இருக்கிறது, அந்த மௌத்துக்கு முன்னால் உங்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்க்கை முழுவதுமே அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய நிஅமத்தாக அருட்கொடையாக இருக்கிறது, அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கை நிஅமத்தாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார் என்கிற போது அந்த வாழ்க்கையை நாம் வீணாக்கி விடக்கூடாது. நமக்கு கிடைக்கிற அந்த ஓய்வு நேரம் என்பது அது மிகப்பெரிய நிஅமத் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்பொழுதும் நீங்கள் ஓய்வு நேரத்திலேயே இருப்பீர்கள் என்பதல்ல, உங்களுக்கு வேலைப்பளு வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த ஓய்வை நாம் வீணாக்கி விட்டோமே என்று பிற்காலத்தில் வருத்தப்படக்கூடும். எனவே உங்களுக்கு எப்பொழுது ஓய்வு நேரம் கிடைக்கிறதோ, வேலைப்பளு வருவதற்கு முன்னால் உங்களுக்கு கிடைக்கிற அந்த ஓய்வு நேரம் என்பது அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிற மிகப்பெரிய நிஅமத்தாக அருட்கொடையாக இருக்கிறது, அதை வீணாக்கி விடாதீர்கள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிஅமத்தானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீருன் மினன் நாஸ் அஸ்ஸிஹத்து வல் ஃபராக். மனிதர்களில் அதிகமான மக்களுக்கு இரண்டு அருட்செல்வங்களில் விஷயத்தில் அவர்கள் ஏமாற்றப்பட்டு இழப்புக்குள்ளாகி விடுகிறார்கள் என்று சொன்ன முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவதாக சொன்னார்கள் ஆரோக்கியம். அதில் அந்த மனிதன் அவன் ஏமாற்றத்திற்குள்ளாகி விடுகின்றான். இரண்டாவது ஓய்வு நேரம், அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் அவன் அதை இழந்து ஏமாற்றத்திற்கு உட்பட்டவனாக ஆகிவிடுகிறான் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேரமும் காலமும் பொன் போன்றது என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு கோடை காலத்தில் விடுமுறைகளை முறையாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் இந்த கோடை காலத்தில் கிடைக்கும் விடுமுறையை எப்படி பயன்படுத்துவது என்பதை திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்களாக நம்மை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக விடுமுறை காலங்களில் எங்காவது பயணம் செய்வது என்பது அனைவருக்கும் பிடித்த ஒன்று. அதன் அடிப்படையில் எந்தெந்த பயணங்களை நாம் மேற்கொள்ளலாம் என்று நாம் யோசித்து பார்க்கிற போது தாய் தந்தை வெளியூரில் இருக்கிறார்கள் என்று சொன்னால், சகோதர சகோதரிகள் வெளியூரில் வசிக்கிறார்கள் என்கிற போது அந்த தாய் தந்தையை சகோதர சகோதரிகளை போய் சந்திப்பதற்காக வேண்டி அந்த ஓய்வு நேரங்களை நமக்கு கிடைத்திருக்கிற அந்த கோடை காலத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உறவினர்களை சந்திப்பது என்பது, உறவினர்களோடு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது என்பது இன்றைக்கு குறைந்து வருகிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய குடும்பத்தை சார்ந்திருக்கிற இரத்த பந்தங்களாக உறவுகளாக இருக்கிற நட்பு வட்டாரத்தை சார்ந்திருக்கிற அந்த மக்கள் இருக்கிறார்களே, அவர்களை போய் சந்திப்பதற்காக வேண்டி இந்த ஓய்வு நேரத்தை, அந்த கோடைகால இந்த விடுமுறையை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், நண்பர்களை சந்திப்பதற்காக. அதே போல யாராவது நோயாளிகளாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை நலம் விசாரிப்பதற்காக வேண்டி இந்த நாட்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சிலருக்கு பணம் செலவழித்து பயணம் செய்வது பிடிக்கும். அதன் அடிப்படையில் நமது பயணங்கள் எப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்கிற ரீதியிலும் நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு முதலாவதாக ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு போன்ற அந்த மலை பிரதேசங்களுக்கு செல்கின்ற இந்த நிலை, இது மார்க்கத்தில் அனுமதி உண்டு, செல்லலாம். இரண்டாவது, குற்றாலம், ஒகேனக்கல் அருவி போன்ற நீர் அருவிகள், இதில் மார்க்கம் அனுமதிக்கிறது, தாராளமாக நாம் போய் வரலாம். மெரினா முதல் கன்னியாகுமரி வரை உள்ள கடல்கள், இப்படி கோடைகால குளியல் சார்ந்த இடங்களுக்கு செல்வது மார்க்கம் அனுமதித்திருக்கிறது, செல்வதற்கு அனுமதி உண்டு. மூன்றாவது, காவிரி வைகை ஆற்றின் நீர்த்தேக்கம் பூங்காக்களுக்கு செல்வது மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. இந்த கோடைகால இந்த விடுமுறையை அதற்காக நாம் பயன்படுத்தலாம். நான்காவது, வரலாற்று சின்னங்கள் கொண்ட கட்டிடங்கள், அரண்மனைகள், உயிரியல் பூங்கா போன்ற இடங்களுக்கு செல்வது நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை நாம் குழுவாக அழைத்து சென்று நாம் அங்கு கண்டு மகிழ்ந்து வரலாம். இதுவெல்லாம் மார்க்கம் அனுமதிக்கக்கூடிய அமைப்பாக இருந்திருக்கிறது. எந்த நேரமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பயணமாக இருந்தாலும் அதிலே ஹராம் கலந்துவிடக் கூடாது, ஹலாலான முறையிலேயே அந்த பயணங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அருமையானவர்களே, இயற்கையான உணர்வுகளுக்கு இஸ்லாம் ஒருபோதும் தடை விதித்ததில்லை. மாறாக முறையாக அனுமதி அளித்து ஒரு சில வரம்புகளையும் விதித்திருக்கிறது. இயந்திர வாழ்க்கை வாழும் மனிதனுக்கு ஓய்வு பெற்று சகஜ சூழலுக்கு அப்பாற்பட்டு உல்லாச உலாஸ் என்று வர வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுவது அது மனித இயல்புதான். அதற்கு மார்க்கம் அனுமதி கொடுக்கிறது. அல்லாஹ்வின் வல்லமைகளை ரசிக்கவும் ருசிக்கவும் பூஞ்சோலை, நீர்த்தேக்கம், நீரருவி, கடல், உயிரியல் பூங்கா ஆகியவற்றிற்கு சென்று வர இஸ்லாம் அனுமதி கொடுத்தே இருக்கிறது. அல்லாஹ் கேட்கிறான் குர்ஆனில், அஃபலம் யஸீரு ஃபில் அர்தி, பூமியில் இவர்கள் சுற்றித் திரிந்து பார்க்கவில்லையா என அல்லாஹ் தஆலா கேட்கிறான். ஃபதகூன லஹும் குலூபுன் யஅகிலூன அவ் அதானு யஸ்மஊன பிஹா, அவ்வாறு பார்த்திருந்தால் உணர்ந்து கொள்ளக்கூடிய இதயங்களையும் கேட்கக்கூடிய செவிகளையும் இவர்கள் பெற்றிருப்பார்களே என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறார். அருமையானவர்களே, அதே நேரத்தில் வெயில் காலத்தில் முடிந்தவரை அதிகமான வெயிலுடைய வெப்பம் இருப்பதின் காரணத்தினால் இது போன்ற பயணங்களை தவிர்த்து விடுவதும் நல்லது என்பதையும் கவனத்தில் வைத்து செயல்பட வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்-சஃபரு கித்அத்து மினல் அதாப், பயணம் அது வேதனையின் ஒரு பகுதியாகும் என்பதாக சொன்னார்கள். யம்னஉ அஹதக்கும் நௌமஹு வ தஆமஹு, உங்கள் தூக்கத்தையும் உணவையும் அது தடுத்து விடுகிறது. ஃபைதா கலா நஹ்மத்தஹு மின் வஜ்ஹிஹி ஃபல்யுஅஜ்ஜிலு இலா அஹ்லிஹி, எனவே பயணி தாம் நாடி சென்ற நோக்கத்தை முடித்துக் கொண்டு விட்டால் உடனே தம்முடைய வீட்டாரை நோக்கி விரைந்து வரட்டும் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா மரிதல் அப்து அவ் சாஃபர், ஒரு அடியான் ஆரோக்கியமானவனாய் ஊரில் இருக்கும் போது செய்யும் நற்செயல்களுக்கும் கிடைப்பது போன்றே அதே நற்பலன் அவன் நோயற்று விடுகின்ற பொழுது, ஆரோக்கியமாக இருக்கிற பொழுது அவன் எந்த நற்செயலை செய்கின்றானோ அதே போல அவன் நோயற்றிருக்கிறான் என்று சொன்னால் அந்த நற்செயலுடைய பலன் அவன் நோயற்றிருப்பதின் காரணத்தினால் அவன் நோயாளியாக ஆகிவிட்டான் என்பதற்காக அவனுக்கு கிடைக்காமல் போய்விடாது, அப்பொழுதும் அவனுக்கு கிடைக்கும் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லது குத்திப லஹு மிஸ்லு மா கான யஅமலு முகீமன் சஹீஹா, பயணத்தில் இருக்கும் போது அவன் பாவம் எதுவும் செய்யாமல் இருக்கும் வரை அவனுக்கு நன்மைகள் எழுதப்படும் என்றும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒன்றை மட்டும் நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். நாம் விடுமுறை நாட்களில், கோடைகால விடுமுறை சமயங்களில் எங்காவது நாம் டூர் செல்ல வேண்டும் என்பதாக கருதுகிறோம் என்று சொன்னால் தாராளமாக ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ குற்றாலத்துக்கோ எங்கே நீங்கள் விரும்புகிறீர்களோ எல்லா இடங்களுக்கும் செல்வதற்கும் அல்லாஹினுடைய வல்லமையை பார்த்து ரசிப்பதற்கும் எல்லா விதத்திலும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. இந்த அல்லாஹ் இந்த மார்க்கம் சொல்லித் தருகிற நிபந்தனைகளையும் நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஊரில் இருக்கிற போது ஒரு நிலை, ஊரை விட்டு நாம் பஸ் ஏறிவிட்டால், ட்ரெயின் ஏறிவிட்டால், விமானத்தில் ஏறிவிட்டால் வேறொரு நிலை என்கிற அந்த நிலை இருக்கிறது, அது வந்துவிடக்கூடாது. இங்கே இருக்கிற போது நாம் எப்படி இருக்கிறோமோ நம்முடைய ஊரில் இருக்கிற போதும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற சிந்தனை இருக்கிற அதே போல நாம் வெளியூருக்கு எவ்வளவு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்முடைய பிள்ளைகளோடு நம்முடைய குடும்பத்தோடு ஊட்டியிலே நாம் கொண்டாடி சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருந்தாலும் கூட அங்கே ஹலால் பேணப்பட வேண்டும், ஹராம் கலந்து விடக்கூடாது.
அங்கேயும் அல்லாஹ் இருக்கிறான், அங்கேயும் அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற அந்த சிந்தனை இருக்க வேண்டும். ஊரில் இருக்கிற போது எப்படி நம்முடைய வணக்க வழிபாடுகளை, தொழுகைகளை நாம் அமைத்துக் கொள்வோமோ அதே போலத்தான் கடற்கரையில் நின்றாலும் சரி, ஊட்டி மலையின் மேலே நின்றாலும் சரி, எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். வக்தினுடைய நேரம் வந்து விட்டது, தொழுகைக்குரிய சமயம் வந்து விட்டது, நாம் தொழ வேண்டும் என்கிற ரீதியிலே அல்லாஹ்வை மறக்காதவர்களாக நாம் நம்மை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான். அதிகமான நன்மைகளை நமக்கு வாரி வழங்குவதற்கு அல்லாஹ் காத்திருக்கிறான் என்பதை நாம் கவனத்தில் வைத்து செயல்பட வேண்டும். அருமையானவர்களே, கூடி கும்மாளமிட்டு மார்க்க முறையின்றி சுற்றித் திரிந்து வெறும் செலவும் களைப்பு மட்டுமே மிஞ்சுகிற அர்த்தமற்ற சுற்றுலா முறையை கைவிட்டு பக்குவம் நிறைந்த படிப்பினைகள் மிகுந்த அறிவுக்கும் ஆன்மாவுக்கும் பயன் தரும் வண்ணம் சுற்றுலாவை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. வீண் விளையாட்டுகளில் இருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த விடுமுறை நேரங்களை எப்படி பயன்படுத்துவது என நாம் பார்க்கும்போது அருமையானவர்களே, நமக்கு கிடைத்துள்ள இந்த நேரத்தை நற்காரியத்திற்காக நாம் ஒதுக்க வேண்டும். அல்லாஹ்விற்காக வேண்டி அந்த நேரத்தை நாம் செலவு செய்ய வேண்டும். திக்ரு செய்வது, தொழுவது, தஸ்பீஹ் செய்வது, இது போன்ற காரியங்களுக்காக நம்முடைய கிடைக்கிற அந்த நேரத்தை நாம் செலவு செய்ய வேண்டும். தாய் தந்தையுடன் பேச நாம் நேரத்தை செலவு செய்ய வேண்டும். இன்றைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கிற, நம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற அந்த வேலை பழுவின் காரணத்தினால் குடும்பத்தார்கள் அமர்ந்து சந்தோஷமாக பேசுகின்ற, ஒருவர் மனதில் இருக்கிற செய்திகளை மற்றவர்களிடத்தை பகிர்ந்து கொள்கிற அந்த நிலை கூட இல்லாத ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் இல்லையா? இந்த மாதிரியான ஓய்வு நேரங்களை அப்படி இல்லாமல் ஒருவருக்கொருவர் கூடி அமர்ந்து பேசுகிற, ஒருவர் மனதில் இருப்பதை இன்னொருவரிடத்திலே சொல்லி சந்தோஷமாக மகிழ்வாக உரையாடி கொண்டிருக்கிற அந்த நிலைகளுக்காக இந்த ஓய்வு நேரத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உறவுகளை சந்திப்பதற்காக வேண்டி இந்த ஓய்வு நேரங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். மார்க்க சட்டங்களை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி, குர்ஆனை படிப்பதற்காக வேண்டி, மார்க்க சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி நம்முடைய பிள்ளைகளுக்கு அதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்து கொடுக்க வேண்டும். நாமும் இந்த ஓய்வு நேரங்களை அதற்காக வேண்டி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதற்காக இந்த ஓய்வு நேரங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்படி மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் அறிந்து கொள்வதற்காக, நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்காகவும் இந்த ஓய்வு நேரங்கள் பயன்பட வேண்டும் என்பதையும் நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, வாழ்க்கையை நேசிப்பவர்களாக நீங்கள் இருந்தால் நேரத்தை நேசியுங்கள். வெற்றி பெற துடிப்பவர்களாக நீங்கள் இருந்தால் நேரத்தை போற்றுங்கள். காலத்தை கொண்டாடுகிறவர்களாக நீங்கள் இருந்தால் காலம் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் உங்களை கொண்டாடும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஸூலு கதிம அப்தி யௌமல் கியாமா ஹத்தா யுஸ்அல அன் அர்பாஇ ஹிசால். மறுமை நாளில் ஒரு அடியான் 4 கேள்விகளுக்கு வினாக்களுக்கு பதிலளிக்காமல் அந்த நிற்கிற அந்த இடத்தை விட்டு நகர முடியாது என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதில் ஒன்றாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா, உன் வாழ்க்கையில் கிடைத்த உனக்கான அந்த நாட்கள் இருக்கிறது, அந்த நாட்களை நீ எப்படி செலவு செய்தாய்? வீணாக செலவு செய்தாயா அல்லது அர்த்தமுள்ள முறையில் நீ செலவு செய்தாயா, பயனுள்ள விதத்தில் நீ செலவு செய்தாயா என்கிற இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் நாளை மறுமை நாளில் நிற்கிற அந்த இடத்தை விட்டு ஒரு அடி முன்னாலும் போக முடியாது, பின்னாலும் போக முடியாது, நகர முடியாது என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னால், நமக்கு அல்லாஹு தாலா நிஅமத்தாக அருட்கொடையாக கொடுத்திருக்கிற இந்த ஓய்வு நேரங்களை, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைத்திருக்கிற அந்த வாய்ப்புகளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு கிடைக்கிற ஓய்வு நேரத்தை பயனுள்ளதாக செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து நாளை மறுமையில் அதன் மூலமாக சுவனம் செல்கிற மக்களாக அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்துக் கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.